அம்மம்மா என்னைத்தான் ஆசைகளில் நீராட்டும்.
எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும்.
இரவும் பகலும் உறவை வளர்க்கும், இடையில் இருக்கும் தடையை தகர்க்கும்.
கண்டிப்பாக
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இது நம்ம பார்த்து குண்டான நேந்திரங்க. மூணு டைம் ஊசி போட்டிருக்குதுங்க. ஒரு டைம் தார் ஸ்ப்ரே பண்ணிக்குதுங்க. நீங்கள் காய் க்ரோத்தும் பார்க்கலாம், வெயிட்டும் வருதுங்க. பரவாயில்லைங்க, நல்ல ரிசல்ட்டுங்க. இருபது கிலோ வந்துருக்குங்க ஆவரேஜாக. இருபது கிலோ வருதுங்க.
அஞ்சு தான். ஆ, அஞ்சு தார்.
அஞ்சு தார் இருபது கிலோங்க.
ஆ, நூற்றி அறுபது ரூபா வரும், அறுபது ரூபா வரும்.
ம், பரவாயில்ல, நல்லா வெயிட் வந்துருக்குதுங்க.
ஆ, நல்ல வெயிட் வந்துருக்குது. ஒவ்வொரு தார் சைஸாக இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
சின்ன தாரெல்லாம்.
ஏன்னா வெயிட் நம்மளுக்கு அன்றைக்கி இருந்ததுக்கு நல்லா காய் ஒரு தேக்கு நல்லா இருக்குங்க.
ஆ ஆ ஆ இப்போ கள்ளிப்பூச்சி வந்துருச்சுங்கிறாங்க. அதுக்கு எதுவும் மருந்து அடிச்சு.